நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்கிற கேள்விகளுக்கு ஆன பதில இனி வீடியோக்கள் மூலம் ஒரு சீரீஸா பண்ணலான் இருக்கேன். ஏன்னா அப்பப்ப அந்த கமெண்ட்டுக்கும் கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆனா சம்டைம்ஸ் பிஸியா இருக்கும்போது எழுத முடியறது இல்ல. சோ அதை விட இன்னும் நிறைய பேரண்ட்ஸ்க்கு பயனுள்ளதா இருக்கும் இல்லையா? சோ இதே மாதிரியான டவுட்ஸ் கேள்விகள் பல பேருக்கு இருக்கலாம், அவங்க கேட்காம கூட விட்டுருக்கலாம். சோ எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு தான் இந்த சீரீஸ் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். உங்களுடைய வரவேற்பை பொறுத்து இதை கண்டினியூ பண்ணலாம். சோ நீங்க தான் ப்ரையாரிட்டி. உங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பெட்டரா இருக்குதுன்னா லைக் போடுங்க. இதை தொடர்ந்து நம்மளை மோட்டிவேட் பண்ணி பல கேள்விகள் உங்க டாக்டரோட பதில்கள் அப்படின்னு தொடரலாம். வணக்கம், நான் டாக்டர் VP Sivakumar, உங்க குழந்தைங்க டாக்டர், Janya Child Clinic, Velachery மற்றும் பள்ளிக்கரணையில இருந்து. ஒரு மதர் கேட்டிருக்காங்க, அவங்க குழந்தைக்கு 4 months, ஆனா ஒழுங்கா பால் குடிக்க மாட்டேங்கிறாங்க. அதை விட அவங்களுடைய மெயின் கன்சர்ன் என்னன்னா யூரின் பத்தி தான். குழந்தை ஒழுங்கா யூரின் பாஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. சோ நைட்டு பாஸ் பண்ணா நடுராத்திரியில எதுவும் போகாம மறுபடியும் காலையில எந்திரிச்சதுதான் போறாங்க. இது ஏதாவது ப்ராப்ளமா? இப்போ யூரின் அவுட்புட் பத்தி பார்ப்போம். எது நார்மல், எது அப்நார்மல், யூரின் அவுட்புட் ஒரு நாளைக்கு எவ்வளவு இருக்கணும்னு. சரியா? குழந்தைங்களுடைய யூரின் அவுட்புட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் 6 தடவையாவது போகணும். ஒரு நாளைக்கு மினிமம் 6 தடவையாவது போகணும். சோ அந்த அளவு போயிட்டு இருந்தாங்கன்னா உங்க குழந்தைக்கு போதுமான நீர்ச்சத்து இருக்குன்னு அர்த்தம், போதுமான அளவு தாய்ப்பால் கிடைக்குதுன்னு அர்த்தம், உங்க குழந்தை டீஹைட்ரேட் ஆகல அப்படின்னு அர்த்தம். அப்புறம் யூரின் போறது ஒண்ணு தெள்ள தெளிவா இருக்கணும், கிளியர் வாட்டர் மாதிரி இருக்கணும், இல்லாட்டி ஸ்ட்ரா எல்லோ அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு very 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 light yellow colour இருக்கலாம். அதே திக்கா போறாங்க, ஒரு மாதிரி கலர் மாறுபட்டு போறாங்க, பிரௌனிஷா போறாங்கன்னா டீஹைட்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம். 6 தடவைகள் ஸ்ட்ரிக்டான அளவுகோல் இல்ல. ஒரு சில குழந்தைங்க ஒரு 2 தடவை எக்ஸ்ட்ராவா போகலாம், ஒரு சில குழந்தைங்க 1 or 2 times கம்மியாவும் போகலாம். பட் அவங்களுடைய டே டு டே பேட்டர்ன் எப்படி இருக்குங்கிறது தான் முக்கியம். அவங்க கேட்டிருந்தாங்க இல்லையா, நைட் டைம் ஒழுங்கா யூரின் போக மாட்டேங்கிறாங்க, டே டைம் நிறைய போறாங்க. இது ஏன்னா பிறந்தப்ப குழந்தைங்க என்ன ஆகும், ஃபர்ஸ்ட் 1 or 2 மந்த்ஸ்க்கு அவங்களுடைய பிளாடர், அதாவது யூரின் கலெக்ட் ஆகிற பேக், சிறுநீர் பை அவ்வளோ மெச்சூர் ஆயிருக்காது. அதுக்கு போகிற நரம்புகள்லாம் மெச்சூர் ஆயிருக்காது. சோ அதனால கொஞ்சம் யூரின் கலெக்ட் ஆனா கூட சொரு சொரு சொருன்னு போயிட்டே இருப்பாங்க, அடிக்கடி யூரின் போயிடுவாங்க. அதே வளர வளர மெச்சூரிட்டி கிடைக்கும். மெச்சூரிட்டினா என்னன்னா வளர்ச்சி நிலை, ஒரு பக்குவப்படுறது மாதிரி பிளாடருக்கும் நரம்பு சப்ளை நல்லா ஃபார்ம் ஆயிட்டு வரும். அப்ப என்ன ஆகும், பிளாடரால சிறுநீர் பையால சிறிதளவு யூரினை ஹோல்டு பண்ண முடியும். அப்புறம் பிரெயினும் நாமளா எப்படி நைட் டைம் அதிகமா யூரின் போக மாட்டோம், அதுக்கு காரணம் ஆன்டி டயூரெட்டிக் ஹார்மோன் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு. சோ இந்த ஹார்மோனோட உற்பத்தி சீரா சரியா இருந்தா இரவு அடிக்கடி யூரின் போக மாட்டாங்க. சோ இது நல்லதுதான். ஃபர்ஸ்ட் 3 months வரைக்கும் டே நைட்டு இல்ல, அடிக்கடி யூரின் போய்கிட்டே இருப்பாங்க. 4th month onwards bladder control கிடைக்கும். குறிப்பா இரவு நேரங்கள்ல பிளாடர் கண்ட்ரோல் நல்லா இருக்கும். இன்னொரு மதர் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, 6 months ஆகுது அவங்க பேபிக்கு, வெயிட் கெயின்ல அவங்களுக்கு டவுட் இருக்கு. சோ சரியா வெயிட் ஏறுறாங்களா என்னன்னு. ஆக்சுவலி எந்தெந்த மாசத்துல எந்த வெயிட் இருக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த யூடியூப் வீடியோல சொல்லியிருக்கேன். அதோட லிங்க்கும் அங்க இருக்கு, பாருங்க. பிளஸ் வெயிட் சரியானதா என்னங்கிறதையும் அந்த வீடியோல டீடைலாவே சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம ரீஅஷ்யூர் ஆயிக்கலாம். இன்னொன்னு, அவங்களுடைய ஒரு மிக முக்கியமான டவுட், ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் பால் குடிக்குது, மறுபடி ஒரு 15-20 மினிட்ஸ் கழிச்சு குழந்தை உடனே அழுகுறாங்க, இது எதுக்கு அப்படின்ட்டு. பால் குடிச்சு முடிச்ச பிறகு ஒரு குழந்தை அழுகுறாங்க, ஒரு 15-20 நிமிஷம் கழிச்சு அழுகுறாங்கன்னா என்னென்ன காரணங்கள் இருக்க முடியும்? Gas, colic pain, reflux, acidity மாதிரி வர்றது, டயப்பர் யூரின் ஏதாவது போயிருக்காங்க, இல்ல யூரின் வர்ற மாதிரியான ஃபீல் இருக்கு, அப்புறம் டெம்பரேச்சர் டிஃபரன்சஸ், அப்புறம் ஒருவேளை அவங்களுக்கு பசி அடங்கலையோ, இல்ல அவங்க அம்மா கிட்ட அட்டென்ஷன் சீக் பண்றாங்க, அம்மா மறுபடியும் தூக்கி தோல்ல போட்டு தட்டி கொடுக்கணும், அம்மாவோட வார்ம்த் வேணும், அம்மா கூடவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட நாம என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் கேஸுக்கு, ஏன்னா குழந்தைங்க பால் குடிக்கிறது ரெடிமேடா இப்ப பைப் குழாயில திறந்த மாதிரி பால் வராது. குழந்தை கவ்வி பாலை இழுத்து குடிக்கணும். அந்நேரம் காத்தையும் சேர்த்து ஸ்வாலோ பண்ணிடுவாங்க, காற்றும் உள்ள போயிடும். சோ உள்ள போற காற்று அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம். சோ அப்ப என்ன பண்ணலாம்? தோல்ல போட்டு தட்டி கொடுக்கலாம், பர்ப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படுக்க வைக்கலாம். இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ராப்பரா லேட்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா காத்து உள்ள போறதுக்கே வாய்ப்பு இருக்காது. ஏன்னா குழந்தையுடைய வாய்க்குள்ளார ஃபுல்லா மார்க்காம்பும் பிரெஸ்டோட பகுதியும் போயிருச்சுன்னா காத்தே போகாது. சோ அழகா ஸ்வாலோ பண்ண முடியும். கரெக்டா அந்த மார்க்காம்பு வந்து உணவு குழாய் அந்த ஃபுட் பைப்போட ஆரம்பத்துக்கிட்ட வரைக்கும் போயிடும். சோ அழகா எந்தவித பொறை ஏறாம ஸ்மூத்தா குடிக்க முடியும். சோ எவ்வளவு எவ்வளவு பிரெஸ்ட் டிஷ்யூவை நீங்க குழந்தையோட வாய்க்குள்ளார அனுப்புறீங்களோ அவ்வளோ அவ்வளோ காத்து உள்ள போகாது, கேஸ் ப்ராப்ளம் வராது. கோலிக் பெயின் சில நேரம் என்ன காரணம்னே தெரியாது, குழந்தைங்களுக்கு வயிறு வலிக்கும். சில நேரம் அம்மா சாப்பிடுற சாப்பாடு கூட ஒத்துக்காம குழந்தைகளுக்கு வலி வரலாம். சோ ரொம்ப ஸ்பைசி இல்லாம, ரொம்ப ஹோட்டல் ஃபுட் இல்லாம சாப்பிடுறது எப்பயுமே நல்லது. உங்களுடைய அட்டென்ஷனுக்காக, உங்களுடைய கம்ஃபர்ட் தேவை, உங்களுடைய ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்ட் தேவைங்கிறது தான் மெயின் ரீசனா இருக்கும். சோ நீங்க தோல்ல போட்டு தட்டி கொடுங்க. அதோட இல்லாம குழந்தைய தாளாட்டுங்க, குழந்தை கூட பாட்டு பாடுங்க. ரிலாக்ஸ்டா இருந்தீங்கன்னா குழந்தைய தோல்ல போட்டு கொஞ்சம் தூரம் நடங்க. ஒருவேளை பால் பத்தலையோ அப்படின்னு ஃபீல் ஆச்சுன்னா, பால் உங்க குழந்தைக்கு பத்துதா இல்லையா அப்படிங்கிறத பத்தியும் இந்த வீடியோல போட்டிருக்கேன். அதுக்கு மேல இருக்க லிங்கை பாருங்க. சோ பால் ஒருவேளை பத்தலைன்னா, நீங்க அந்த சமயம் ஒழுங்கா பால் குடிக்கலைன்னா, உங்களுக்கு பால் நல்லா இருந்தா நீங்க பம்ப் பண்ணி கூட கொடுக்கலாம், இல்ல தேவைப்பட்டா ஃபார்முலா கொடுக்கலாம். பட் 6 மந்த்ஸ் எல்லாம் ஆயிடுச்சுன்னா சாலிட கொடுத்து அதை ரெடி பண்ணிடுறதே பெட்டர். டம்மி டைம் பழக்குங்க. டம்மி டைம் பழக்க வைக்கிறது கேஸ் ப்ராப்ளம், அசிடிட்டி ப்ராப்ளம் எல்லாத்தையும் ரிலாக்ஸ் பண்ணும். அவங்க குப்புற படுக்கும் பொழுது காற்று ஈஸியா ஆசனவாய் வழியா பிரியும், லேசா மோஷனும் போயிருவாங்க. யூரினும் ஏதாவது ஃபுல்லா இருந்து போகாம இருந்தா அப்படி பிரஸ் பண்றதுனால யூரினும் போயிருவாங்க. சோ பேபி ரொம்பவே பெட்டரா இருக்கும். டம்மி டைம்னால நிறைய அட்வான்டேஜ் இருக்கு. டம்மி டைம் பழக்குங்க. இன்னொரு மதருடைய டவுட் என்னன்னா, அவங்களுக்கு பிரஸ்ட் மில்க் நிறைய வருது, நல்லாவும் வருது, ஆனா குழந்தை ரொம்ப ஃபாஸ்டா பாலை குடிச்சிட்டு அது அடிக்கடி புறை ஏறிடுதுன்ட்டு. ஸோ ஆக்சுவலி குழந்தை கண்ட்ரோல்டா ஃபீட் பண்றதுக்கு நீங்க பிரெஸ்ட் ஃபீடிங் பொசிஷனை கொஞ்சம் அதுக்கேத்த மாதிரி மாற்றி கொடுக்கலாம்.
நல்லா பர்ப் பண்ண பிறகு கீழே வைக்கலாம். சரி, உங்களுக்கு நிறைய மில்க் ஃப்ளோ இருக்கு, குழந்தை அவ்வளவு குடிக்க முடியலன்னா பம்ப் பண்ணி கொடுக்கலாமான்னு கேக்குறீங்க. தாராளமா பிரஸ்ட் மில்க் பம்ப் பண்ணி கொடுக்கலாம், தப்பு இல்ல. அப்படி கொடுத்தா எவ்வளவு நேரம் வச்சுக்கலாம்? 5 5 5 ரூல் ஞாபகம் வச்சுக்கோங்க. தாய்ப்பால் எக்ஸ்பிரஸ் பண்ணி வச்சீங்கன்னா 5 மணி நேரம் ரூம் டெம்பரேச்சர்ல, சாதாரண நம்ம Chennai டெம்பரேச்சர்ல வச்சுக்கலாம். அதே ஃப்ரிட்ஜ்ல வச்சீங்கன்னா 5 டேஸ் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரீசர்ல போட்டீங்கன்னா 5 மந்த்ஸ் வரைக்கும். அப்படி யாரும் யூஸ் பண்ண மாட்டோம், but it's a rule. So 5 5 5 ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஃப்ரிட்ஜ்ல பால் வச்சீங்கன்னா அதை மறுபடியும் எடுத்து கொதிக்க வைக்க கூடாது, பாயில் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே போயிடும். அப்ப அதை எப்படி ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வர்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய பாத்திரத்துல சுடுதண்ணி எடுத்துக்கிட்டு இந்த பாட்டில வச்சிருக்கிற பால் இருக்கு இல்லையா, நீங்க எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ண பால், அதை அப்படியே ஜென்டில் ரொட்டேட்டரி மோஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துரும். அப்புறம் தாராளமா குழந்தைக்கு கொடுக்கலாம். இன்னொரு மதர் கேக்குறாங்க, அவங்க குழந்தை வந்து பால் கக்கும் பொழுது எப்பயுமே தயிராட்டம் கக்குறாங்க, ஏடு ஏடா பிசிறு பிசிறா வருது அப்படின்ட்டு. அது நார்மல் தான். குழந்தைகள் கக்குறதும் வாந்தி பண்றதுல ரெண்டு வகையா இருக்கு. ஒரு சில குழந்தைங்க குடிச்ச உடனே அப்படியே துப்பிடுவாங்க, இல்ல அப்படியே வாமிட் பண்ணிடுவாங்க. அப்ப அது பால் மாதிரி இருக்கும். ஆனா ஒரு சில குழந்தைங்க ரீஃப்ளக்ஸ்னால அசிடிட்டினால எடுக்கும் பொழுது சில நேரங்கள்ல அந்த மாதிரி தயிர் மாதிரி வரும். ஏன் தயிர் மாதிரி வருதுன்னா பால் உள்ள வரைக்கும் போயிருது, உணவு குழாய் வழியா வயிறுல போயிருது. வயிறுல இருக்கிற ஆசிட் இருக்குல்ல, அது அம்மாவோட தாய்ப்பாலோட ரியாக்ட் ஆகும். சோ அப்ப என்ன ஆகும், பாலை இப்ப நீங்க பன்னீர்லாம் பண்ணிருக்கீங்களா, ரசகுல்லா எல்லாம் பண்ணும்போது என்ன பண்றோம், பாலை திரிக்க வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஆசிட் போடுறோம், உடனே பால் ஏடு ஏடா பிரியுது. அதே மாதிரிதான் ஸ்டொமக்ல இருக்கிற ஆசிடோட ரியாக்ட் ஆகி வெளியில வர்றனால சில நேரம் அந்த மாதிரி வரும். பட் இது ரொம்ப நார்மல் தான். குழந்தை அடிக்கடி வாந்தி எடுத்தாலும் டயர்டா இல்ல, விளையாடிக்கிட்டு இருக்கு, டீஹைட்ரேஷன் சுத்தமா இல்ல அப்படின்னா பயப்பட வேண்டியதில்லை. வாந்தி எடுக்கிறாங்க, டயர்டா இருக்காங்க, டல்லா இருக்காங்க, லூஸ் மோஷன் சேர்ந்து இருக்குன்னா தப்பு, அது நோயுடைய அறிகுறி. அதே வாந்தி எடுத்துட்டு வாந்தி எடுத்த பிறகு இன்ஃபேக்ட் இன்னும் ரிலாக்ஸ்டா குழந்தை விளையாடுறாங்கன்னா அது நார்மல். இன்னொரு மதருடைய கேள்வி என்னன்னா, அவங்க பேபி எப்போ ஃபீட் பண்ணாலும் கொஞ்சம் வேகமா மூச்சு விடுறாங்கன்ட்டு. சோ இத பத்தி பார்ப்போம். பொதுவா குழந்தைங்க வேகமா மூச்சு விடலாம். அதுவும் சின்ன குழந்தைங்க ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் வரைக்கும் நிறைய டைம் பாத்தீங்கன்னா தூங்கும் பொழுது கூட ஃபாஸ்டா வயிறு தூக்கி தூக்கி போடும். இல்லாட்டி பால் குடிக்கிற சமயத்துல இல்ல பால் குடிச்சு முடிச்ச சமயத்துல சில நேரங்கள வேகமா மூச்சு விடுற மாதிரி இருக்கும். இது ரொம்ப நார்மல். ஏன்னு வைங்களேன், நார்மலாவே குழந்தைங்களுடைய பிரீதிங் வந்து up to 40 breaths per minute வரைக்கும் இருக்கும். ஒரு நிமிஷத்துல 30ல இருந்து 40 தடவை வரைக்கும் கூட மூச்சு விடுவாங்க. ஆனா கவனிக்க வேண்டியது என்னன்னா, அது நார்மல்னு சொன்னாலும் சில அப்நார்மலா ஃபாஸ்டா பிரீத் பண்றாங்களான்னு பார்க்கணும். சோ குழந்தை பிரீத் பண்றாங்க, ஆனா நார்மலா இருக்காங்க, விளையாடுறாங்க, சிரிக்கிறாங்க, அப்புறம் கொஞ்ச நேரத்துல அந்த பிரீதிங் அந்த ஃபாஸ்டா மூச்சு விடுறது சரியாயிருதுன்னா தப்பே இல்லை, அது ரொம்ப ரொம்ப நார்மல். அப்நார்மல் எப்பன்னா அந்த ஃபாஸ்டா மூச்சு விடும் பொழுது ரிப்ஸ் எல்லாம் அள்ளு வாங்குது, அள்ளு கட்டி இழுக்குதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ரிப்ஸ்குள்ளாரெல்லாம் சதை உள்ள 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 போயிட்டே வர்ற மாதிரி இருக்குது, சுறுசுறுப்பு கம்மியாகுது, பால் குடிக்க முடியல, டயர்டா இருக்காங்க, இதெல்லாம் தான் அப்நார்மல். இதெல்லாம் இல்லைன்னா நீங்க கவலைப்படக்கூடாது.
சோ எப்பயுமே ஃபாஸ்டா பிரீத் பண்றாங்க, ஆனா எப்பயுமே ஆக்டிவா அலர்ட்டா விளையாட்டா இருக்காங்கன்னா அது நார்மல் தான். இது போக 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 சரியாயிரும். இன்னொரு மதர் அவங்க குழந்தைக்கு 6 மந்த்ஸ் ஆயிருக்கு. சோ இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, ஸ்டார்ட் ஆகி ஃபியூ டேஸ் ஆயிருக்கு. ஆனா குழந்தை போதுமான அளவு பால் குடிக்க மாட்டேங்கிறாங்க, யூரினும் கொஞ்சம் எல்லோவா போயிருக்காங்க. சோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல சாலிட் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆக்சுவலி ஸ்டார்ட் பண்ணலாம். தோ 6 மாசம் கம்ப்ளீட் ஆயிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நாங்க சொன்னாலும் சில ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்சஸ்ல கொஞ்சம் முன்கூட்டியே ஆரம்பிக்கிறதுனால தவறு கிடையாது. இன்னொரு மதர் தம் சக்கிங் பத்தி கேட்டிருக்காங்க. அதை பத்தி செப்பரேட்டா ஒரு டீடைல் வீடியோவே போடலாம். ஏன்னா நிறைய குழந்தைங்க தம் சக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அதனால ஃபீடிங் பாதிக்கப்படுமா என்னன்ட்டு. பட் இப்போதைக்கு முடிஞ்ச அளவுக்கு நாம ஒரு அப்சர்வேஷன் என்ன தெரியுங்களா, 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க, 2 to 3 hours once ரெகுலரா ஃபீட் பண்ணிட்டு இருக்கிற குழந்தைங்க யூஸ்வலி தம் சக் பண்ண மாட்டாங்க. ஆனா ப்ரொலாங்டு பீரியட்ல ஃபீட் பண்ற குழந்தைங்களுக்கு வந்து ப்ரொலாங்டு கேப் விட்டு ஃபீட் பண்ற குழந்தைங்க யூஸ்வலி தம் சக் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஹனி நிப்பிள் வைக்கிறவங்க அந்த குழந்தைங்களும் அடிக்கடி தம் சக் பண்ணுவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா கம்ஃபர்ட்டுக்காகவும் அம்மா கிட்ட பால் குடிக்கிற ஞாபகம் அதுக்காகவும் தம் சக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம சில நேரம் பல்லு வருது, ஈறு அப்படியே வீங்கி ஒரு மாதிரி வலியை உண்டு பண்ணுது, அந்நேரமும் அந்த வலியை போக்குறதுக்காக வலியை மறக்கிறதுக்காக தம் சக் பண்ணுவாங்க. தம் சக் ஆக்சுவலி நல்லதுதான், பிரெயின் குரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும், குழந்தைய கம்ஃபர்டபுளா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா ரிலாக்ஸ்டா வச்சுக்கும். ஆனா பால் குடுக்கறத அஃபெக்ட் ஆகிற அளவுக்கு தம் சக் பண்ண விடக்கூடாது. அப்ப தம்ப வெளியில எடுத்து விட்டுட்டு கையில ஏதாவது ஒரு பொம்மையோ ஒரு பொருளோ கொடுக்கலாம். இல்ல கான்ஸ்டன்டா நீங்க இன்டராக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா குழந்தை தம் சக்கிங் ஹேபிட்டை ஸ்டாப் பண்ணிரும். இன்னொரு மதர் ஐ சைஸ்ல டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுவா இது நார்மலாவே இருக்கும், நிறைய குழந்தைங்களுக்கு அந்த ஐ சைஸ்ல டிஃபரன்ஸ் இருக்கும். பட் சில அப்நார்மல் காசஸும் இருக்கு, அதை நாம கண் டாக்டர்கிட்ட தேவைப்பட்டா கூட பரிசோதனை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் 1 வருஷம் 2 வருஷம் வரைக்கும் இந்த நோஸ் எலும்பு இருக்கு இல்லையா, அது ப்ராப்பரா இந்த பக்கம் டெவலப் ஆயிருக்காது. ஸோ அதனால ஸ்குவிண்ட் மாதிரி மாறு கண் மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு இருக்கும். அது தவிர பிரெயின்லையும் பார்வைகளுடைய விஷன் டெவலப்மெண்ட் இப்பதான் மெச்சூர் ஆயிட்டு இருக்கு, டெவலப் ஆயிட்டு இருக்குங்கிறனால கூட அந்த ஸ்குவிண்ட் மாதிரி மாறு கண் மாதிரி பார்க்கலாம். பட் இருந்தாலும் இது பர்சிஸ் யூஸ்வலி அந்த ஐ சைஸ்ல பெரிய எல்லாருக்குமே பார்த்தோம்னா ஒரு சிறிதளவு டிஃபரன்ஸ் இருக்கும் மோஸ்ட் ஆஃப் the குழந்தைங்களுக்கு. பட் பெரிய அளவு டிஃபரன்ஸ் நோட்டிசபிளா டிஃபரன்ஸா இருந்ததுன்னா கண்டிப்பா டாக்டர்கிட்ட காமிக்கலாம். சில நேரம் ஒரு கண்ணில் மட்டும் எப்பயுமே மூடிக்கிட்டே இருக்கும், ஐ டிஸ்சார்ஜ் வந்துகிட்டே இருக்கும், கண்ணில் அழுக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். சோ அப்படியெல்லாம் இருக்கிற சமயத்துல அந்த ஒரு கண் சின்னதா தெரியலாம், இன்னொரு கண் நார்மலா தெரியலாம். சோ அடிக்கடி ஒயிட் டிஸ்சார்ஜ் மாதிரி ஏதாவது வருதா அப்படின்னா நீங்க ஐ மசாஜ் பண்ண ஆரம்பிக்கிறதும் இம்பார்ட்டன்ட். இன்னும் சில பேர் டவுட்ஸ் நிறைய கேட்டிருக்காங்க, அதெல்லாம் படிப்படியா நான் கிளியர் பண்றேன். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி கொஸ்டின் அண்ட் ஆன்சர் சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயம் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அதுதான் நம்மள ஃபர்தரா இதை கண்டினியூ பண்றதுக்கு மோட்டிவேட் பண்ணும்.